ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் காவலன் என் காதலன் நாவல் பகுதி 8. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். ஒரு வாரமாகியும் சந்திரலேகா வீடு வந்து சேராதது மட்டுமல்ல, அவளிடம் இருந்து ஒரு அழைப்போ ஒரு மெசேஜோ கூட இன்றளவும் வரவில்லை. அது பல்லவியின் மனதில் மட்டுமல்ல, அவளது கணவர் ஆதியின் மனதிலும் சந்தேகத்தின் வித்தை விதைத்ததோடு அது வளரவும் ஆரம்பித்துவிட பல்லவியையும் அழைத்துக் கொண்டு நேராக சந்திரலேகாவின் அலுவலகத்திற்கே வந்துவிட்டான் ஆதி. அவர்களது சீஃப் சதானந்தம் ஊரில் இல்லை என்ற தகவலையும் தனியாக சந்திரலேகாவை எங்கும் அனுப்ப எந்த வாய்ப்பும் இல்லை என்றும் கூறிய புனிதா, சந்திராவுக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு நான் நம்புறேன். ஏன்னா எங்க சீஃபே அவளை வெளியூர் அனுப்பி இருக்கிறதா உங்ககிட்ட சொல்லி இருக்காரு. அதனால இப்ப எந்த ஆபத்தும் இல்லாம இருக்கலாம். ஆனா அவ கண்டிப்பா ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டியிருக்கா. அந்த பிரச்சனை அவளுக்கு ஆபத்தா முடியவும் வாய்ப்பு இருக்கு என்று கூறியதோடு தொழிலதிபர் பாஸ்கருக்கும் தங்களுக்கும் இடையில் ஏற்பட்ட பிரச்சனையை கூறியவள் தங்கள் சீஃப் சதானந்தத்துக்கும் தொழிலதிபர் பாஸ்கருக்கும் இடையில் இருக்கும் நெருக்கத்தையும் பற்றி கூறி அவர்கள் வயிற்றில் புலியை கரைக்க இனி யாரிடம் உதவி கேட்பது என்று திகைத்தவர்கள் நேராக டிஐஜி அலுவலகத்திற்கே வந்து புகார் கொடுக்க சந்திரலேகா வழக்கை பற்றி அறிந்திருந்தவர் நான் விசாரிக்கிறேன் என்று கூறியதோடு யாரையோ அழைத்து தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் சந்திரலேகாவை காணோன்னு அவங்க அக்கா பல்லவி வந்து புகார் பண்றாங்க, உடனே நடவடிக்கை எடுங்க, புரியுதா என்று கேட்க, புரியுது சார், அந்த பொண்ணுடைய செல்போன் என்னுடைய கஸ்டடியில தான் இருக்கு, அவங்க அக்காவுக்கு நான் உடனே மெசேஜ் பண்ணிடுறேன். உடனேன்னு சொன்னா உடனேன்னு அர்த்தம் இல்ல, உங்க வேலையை முடிச்சிட்டு சீக்கிரமா இந்த வேலையையும் கவனிங்கன்னு சொன்னேன், புரியுதா? ஓகே சார், புரியுது. இப்பவே மெசேஜ் அனுப்பிட்டா அவங்களுக்கு சந்தேகம் வந்துடும் இல்லையா, புரிஞ்சா சரி என்றவர் அழைப்பை துண்டித்து விட்டு, மிஸ் சந்திரலேகாவோட சீஃப் மிஸ்டர் சதானந்தன் தானே என்று கேட்டார். ஆமா சார் என்றாள் பல்லவி. நான் அவரை கூப்பிடுறேன், கூப்பிட்டு விசாரிக்கிறேன் என்றவர் உடனே சதானந்தத்தை அழைத்தார். ஸ்பீக்கரில் போட்டுதான் பேசினார். சந்திரலேகாவை காணோன்னு அவங்க அக்கா வந்து புகார் பண்றாங்க என்று கூற, சார் அவங்க தேவையில்லாம பயப்படுறாங்க, சந்திரலேகா சேஃபா தான் இருக்காங்க, ஆனா வேலை கொஞ்சம் ஜாஸ்தி, அது மட்டும் இல்ல அவங்க இருக்கிற இடத்துல டவர் எதுவும் இல்ல, சிக்னல் கிடைக்காது, அதனாலதான் வீட்டுக்கு அவங்களால போன் பண்ண முடியல, மெசேஜும் பண்ண முடியல. எப்படியாவது அவங்க வீட்டுக்கு மெசேஜ் பண்ண சொல்றேன் சார், முடிஞ்சா பேசவும் சொல்றேன் என்று கூற, சார் பேச சொல்லுங்க சார், அவ குரலை கேட்டாதான் எனக்கு நிம்மதி பல்லவி கூறுவது சதானந்தத்தின் செவியில் எட்ட, சார் நான் வெளியூர்ல இருக்கேன், வந்ததும் சந்திரலேகாவை போய் பார்த்து வீட்டுக்கு போன் பண்ண ஏற்பாடு பண்றேன் சார் என்று கூற, ஓகே சார், அதை முதல்ல பண்ணுங்க என்றவர் அழைப்பை துண்டித்தார். இப்போது நடந்த அனைத்தையும் தான் சற்று முன்பு அழைத்து பேசிய அதிகாரிக்கே மெசேஜாக அனுப்பிய டிஐஜி பல்லவி ஆதி இருவரிடமும் இன்னும் ஏதேதோ கேட்டு அறிவது போல் அவர்களை அங்கேயே 1 மணி நேரம் வரை அமர்த்திவிட்டார். அப்போதுதான் பல்லவியின் செல்லுக்கு சந்திரலேகாவிடமிருந்து மெசேஜ் வந்தது. அக்கா, நீ ஏன் பயப்படுற? நான் சேஃபா தான் இருக்கேன். சிக்னல் இல்லாத இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கேன். சிக்னல் கிடைக்கும் போது நான் உனக்கு போன் பண்றேன். மெசேஜை வாசித்த பல்லவி மகிழ்ச்சியில் அழுதே விட்டாள். சார், என்னுடைய தங்கச்சி மெசேஜ் பண்ணியிருக்கா சார் என்றவள் பதில் அனுப்ப முயலும் போது அவள் ஆஃப்லைனுக்கு சென்று விட்டாள். ஆனாலும் சீக்கிரம் போன் பண்ணுடி என்று மெசேஜ் அனுப்பி வைத்தாள் பல்லவி. என்னம்மா, இந்த கேஸை நான் எடுத்துக்கவா? டிஐஜி கேட்க, இல்ல சார், அவதான் மெசேஜ் பண்ணிட்டாளே, கேஸை நாங்க வாபஸ் வாங்கிக்கிறோம் பல்லவி கூற, சரிம்மா, போன இடத்துல வேலை கொஞ்சம் அதிகமா இருக்கும் போல, சீக்கிரமா வேலையை முடிச்சிட்டு வந்துடுவாங்க என்று கூறி அவர்களை அனுப்பி வைத்ததோடு தான் அழைத்த அந்த அதிகாரியை அழைத்து, நாளைக்கே சந்திரலேகாவை அவங்க அக்காவுக்கு போன் பண்ண வைங்க. அப்புறம் போன் பண்ணும்போது வேற எந்த மெசேஜையும் அந்த பொண்ணு அவங்க அக்காவுக்கு பாஸ் பண்ணாம பாத்துக்கங்க என்று கூற அந்த அதிகாரியும் சரி சார் என்று கூறி அழைப்பை துண்டித்தார். இந்திரஜித் தன் மேலதிகாரியை அழைத்து காவலர் சிந்தாமணி மற்றும் சுனந்தாவுக்கு பதிலாக வேறு இரு பெண் காவலர்களை அனுப்பி வைக்குமாறு கூற அவரும் அதற்கு சரி என்று கூறியிருந்தார். மாலை வரை சந்திரலேகாவிடம் நல்ல முறையில் விசாரணை நடத்திய இந்திரஜித்துக்கு சந்திரலேகா குற்றவாளியா இல்லையா என்று சந்தேகம் எழுந்தாலும் அவள் எதையோ தன்னிடமிருந்து மறைப்பதையும் கண்டுபிடித்தவன் அவ குற்றவாளியாகவும் இருக்கலாம் இல்லாமலும் இருக்கலாம், 50-50 சான்ஸ் இருக்கு என்ற முடிவுக்கு வந்திருந்தான். மாலை சிந்தாமணி சுனந்தா இருவரும் கிளம்பும் போது சந்திரலேகா பயப்படுவாள் என்றுதான் இந்திரஜித் நினைத்தான். ஆனால் அவள் எந்த பதற்றமும் இல்லாமல் அமைதியாக அமர்ந்திருந்தது அவனுக்கு வியப்பு. இரவு 9 மணி ஆன போதுதான் இரு பெண் காவலர்கள் ஒரு டாக்ஸியில் வந்து இறங்கினர். ஏனென்று தெரியவில்லை, சந்திரலேகாவை அந்த காவலர்களின் பொறுப்பில் விட்டு செல்ல இந்திரஜித்துக்கு மனமில்லை. அவனும் அங்கேயே தங்குவது என்ற முடிவுக்கு வந்தான். கையோடு கொண்டு வந்திருந்த சந்திரலேகாவின் செல்போனை சந்திரலேகாவிடம் கொடுத்த அந்த பெண் காவலர், உங்க அக்கா உன்னை காணும்னு போலீஸ்லயே போய் புகார் பண்ணியிருக்காங்க. நீ அவங்களுக்கு போன் பண்ணி நீ சேஃபா இருக்க, சிக்னல் இல்லாத இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்க அப்படி மட்டும் சொல்லு, வேற எதையும் சொல்லக்கூடாது என்று கூற செல்போனை வாங்கிய சந்திரலேகா தன் அக்கா பல்லவியை அழைத்தாள். ஸ்பீக்கரில் போட்டு பேசுமாறு பெண் காவலர் கூற அவளும் ஸ்பீக்கரில் போட்டாள். ஒரே பெல்லிலேயே அழைப்பை ஏற்ற பல்லவி எடுத்த எடுப்பிலேயே, ஏய் ஏண்டி இத்தனை நாள் போனே பண்ணல என்று கேட்டாள். சாரிக்கா, வேலை கொஞ்சம் ஜாஸ்தி, அது மட்டும் இல்ல இங்க டவரே இல்ல, அதனால சிக்னல் இல்ல.
சிக்னல் இருக்கும்போது நான் கூப்பிடுறேன். இழுத்து இழுத்துதான் பேசினாள். அவள் ஒருபோதும் இப்படி பேசுவதில்லை. தன் நிலையை தன் அக்காவுக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காக அவள் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறாள். இனி போன் செய்ய முடியாது என்று கூறுமாறு ஒரு காவலர் கைஜாடை செய்ய, அக்கா இனி என்னால போன் எல்லாம் பண்ண முடியாது. ஏண்டி ஏதோ பயந்த மாதிரி இழுத்து இழுத்து பேசிட்டு இருக்க? சந்தேகமாக பல்லவி கேட்க, பயமா? எனக்கு எதுக்குக்கா பயம்? சரி சாப்பிட்டியா? ம் சாப்பிட்டேன். ஏண்டி அவசர வேலை வந்தா இப்படிதான் வீட்டுக்கு கூட வராம வீட்டுல போன் பண்ணி விஷயத்த சொல்லாம அப்படியே வேலைக்கு போயிடுவியா? அப்பா அம்மா போன் பண்ணும் போதெல்லாம் நீ எங்கேன்னு கேக்குறாங்க. அவங்க போன் பண்ணும் போதெல்லாம் என்னுடைய இதயம் பட படன்னு அடிச்சுக்குது. முடிஞ்சா அப்பா அம்மாவுக்கும் போன் பண்ணிடி. சட்டென்று செல்லை பறித்த அந்த பெண் காவலர் அழைப்பை துண்டித்து செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்து வைத்தார். அழைப்பு துண்டிக்கப்பட்டதும் செல்போனையே வெறித்து பார்த்தாள் பல்லவி. என்னாச்சு பல்லவி, ஏன் செல்லு அப்படியே பார்த்துட்டு இருக்க? போன் கட் ஆயிடுச்சுங்க. பேசி முடியறதுக்குள்ள கட் ஆயிடுச்சு. சிக்னல் போயிருக்கும். இல்லைங்க, சந்திரா ஏதோ ஆபத்துல இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன் அப்படி சொல்ற? அவ இழுத்து இழுத்து பேசிட்டு இருந்தா. அவ ஒரு நாள் இப்படி பேசுனது இல்ல. என்னன்னாலும் நீ புனிதாவுக்கு போன் பண்ணி அவ போன் பண்ண விஷயத்த சொல்லு. அந்த பொண்ணு அடிக்கடி போன் பண்ணி அவளை பத்தி விசாரிச்சுட்டு இருக்காள்ல. சரிங்க என்ற பல்லவி புனிதாவை அழைத்து விஷயத்தை கூற, ஐயோ அக்கா, கண்டிப்பா அவ ஏதோ ஆபத்துலதான் சிக்கியிருக்கா. அவ இப்படி இழுத்து இழுத்து பேச மாட்டாக்கா. அவ ஏதோ சிக்னல் கொடுக்கறா உங்களுக்கு, அது கூடவா உங்களுக்கு புரியல என்று கூற, நாங்க டிஐஜி ஆபீஸுக்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அதுக்கப்புறமா தான் அவ எங்களுக்கு போன் பண்றா. ஐயோ அக்கா, அந்த பாஸ்கரை பத்தி உங்களுக்கு தெரியாது. அவனுக்கு ஆளுங்கட்சியில இருக்கிறவங்க எதிர்கட்சியில இருக்கிறவங்க எல்லாரையும் தெரியும். அதே மாதிரி போலீஸையும் அவன் கைக்குள்ள வச்சிருக்கான். எனக்கு என்னவோ இதெல்லாம் அவனுடைய வேலையா தான் இருக்கும்னு தோணுது. நீங்க வேற ஏதாவது வழியில சந்திராவை காப்பாத்த முயற்சி பண்றதுதான் நல்லது என்று கூறி பல்லவியின் பயத்தை ஏற்றிவிட்டாள். இரவு முழுவதும் உறங்காமல் சந்திரலேகாவை அழைத்து சோர்ந்து போன பல்லவி காலை எழுந்ததும் சிந்துவை அழைத்து அழ ஆரம்பித்து விட்டாள். ஏய் பயப்படாதடி, நீ ஒண்ணு பண்ணு, கிளம்பி நேரா என் வீட்டுக்கு வா. என்னுடைய கொழுந்தனார் இருக்கார்ல இந்திரஜித், அவர் ஒரு IPS, டெல்லியில தான் வேலை பார்த்துட்டு இருந்தாரு. ஆனா இப்ப சென்னைக்கு டிரான்ஸ்பர் வாங்கிட்டு வந்துட்டாரு. அவர் ரொம்ப நேர்மையான ஆபீசர். அவர்கிட்ட விஷயத்த சொல்லு, காதும் காதும் வச்ச மாதிரி சந்திராவை கண்டுபிடிச்சு கொடுத்துடுவாரு. நேத்து நைட் அவர் வீட்டுக்கு வரல, அதனால காலையில கண்டிப்பா வந்துடுவாரு. நீ வா, வந்து அவர்கிட்ட பேசு. சரிடி, நான் அவர்கிட்ட சொல்லிட்டு உடனே கிளம்பி வந்துடுறேன். அழைப்பை துண்டித்தவள் ஆதியிடம் விஷயத்தை கூற, சரி நீ போய் அவரை பாரு, ஏதாவது தேவைன்னா என்ன கூப்பிடு. நான் இப்பவே 2 நாள் லீவ் போட்டுட்டேன், இனி லீவ் கேட்டா திட்டுவாங்க. சரிங்க, நீங்க கிளம்புங்க. ஆதி புறப்பட்டதும் பல்லவியும் ஸ்ரீதேவியை தூக்கி கொண்டு இந்திரஜித்தின் வீட்டிற்கு கிளம்பினாள்.
காலை 10 மணி. இந்திரஜித் சந்திரலேகாவிடம் விசாரணை நடத்தி கொண்டிருக்கும் போது அவனது மேலதிகாரியோடு அங்கு வந்த மாமா பாஸ்கரும் ஸ்ருதியும் அவன் கண் எதிரிலேயே சந்திரலேகாவை அடித்து உதைத்து கல் எங்கே என்று கேட்டுக்கொண்டிருக்க அந்த அறையிலிருந்து வெளியே வந்து விட்டான் இந்திரஜித். அவர்கள் சென்ற பின் கோபமாக சந்திரலேகாவின் முன்னால் வந்து நின்றவன் அவளது காயங்களை கண்டு கலங்கி போனான். நீ ஏன் இப்படி அடிபட்டு சாகுற? அந்த கல்லை எங்க மறைச்சு வச்சிருக்கேன்னு சொல்லு. அதோடைய விலை என்னவோ அதை நான் உனக்கு கொடுத்துடுறேன். கல்லை அவங்களுக்கு திருப்பி கொடுத்துடு. உயிரோட வீடாவது போய் சேரலாம். கோபமும் பாசமும் சரிபாதியாக அவனது வார்த்தையில் கலந்திருந்தது. அவனை கோபமாக பார்த்த சந்திரலேகா, அதுதான் எந்த கல்லு என்கிட்ட இல்லைன்னு சொன்னேன்ல, சொன்னா புரியாதா என்று கத்த பாய்ந்து வந்த அந்த பெண் காவலர் அவள் கன்னத்தில் பலார் என்று அறைய ஸ்டாப் it என்று கத்திய இந்திரஜித், இவகிட்ட நான் தானே பேசிட்டு இருக்கேன், இடையில நீங்க எதுக்காக வர்றீங்க? இல்ல சார், உங்ககிட்டயே திமிரா பேசினதாலதான். நான் இருக்கேன்ல, என்கிட்ட அவ திமிரா பேசினா அதை நான் பாத்துக்கிறேன். உங்களை கூப்பிட்டா மட்டும் நீங்க வாங்க, புரியுதா என்றவன் சந்திரலேகாவை பார்த்தான். உன்னுடைய பேர் என்ன? இந்து. உன்னுடைய உண்மையான பேரை கேட்டேன். அது தெரிஞ்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க? கோபமாக கேட்டவளை முறைத்தவன், நான் நினைச்சா உன்னை காப்பாத்தவும் முடியும், தொலைஞ்சு போன அப்படியே விட்டுடவும் முடியும். அவள் பதில் கூறவில்லை. அப்போது அவனது மேலதிகாரியிடமிருந்து அவனுக்கு அழைப்பு வந்தது. செல்லை எடுத்துக்கொண்டு அந்த அறையிலிருந்து அவன் வெளியே வந்தான். அழைப்பை ஏற்றவன், சொல்லுங்க சார் என்றான். இங்க பாருங்க மிஸ்டர் இந்திரஜித், அந்த பொண்ணை விசாரிக்கிறதுக்காக மிஸ்டர் பாஸ்கர் திரும்பவும் அங்க வருவாரு. அவரை அவருடைய விருப்பத்துக்கு விடுங்க. அவர் என்ன பண்ணாலும் நீங்க எதுவும் கேட்க வேண்டாம். அது எப்படி சார் முடியும்? நான் சொல்றதை செய்யுங்க என்று கூறியவர் அழைப்பை துண்டித்தார். பகுதி 8 நிறைவடைந்தது. பகுதி 9 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.